அனைவருக்கும் வணக்கம் எல்பி அஸ்ட்ராலஜர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான வழிபாட்டு ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க பொதுவாக நமக்கு அச்சயலகனை பத்தி ஜோதிடத்தில் சில நிகழ்வுகள் வந்து காரண காரியங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஒரு வழிபாடுகளை செய்யும்போது அது கண்டிப்பாக நமக்கு அதில் பலன்களை பெற முடியுமான பலன்களை பெற முடியும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு அந்த அமைப்பு இருக்கணும் அந்த அமைப்பு உள்ளவர்கள் எந்த ஆலயத்திற்கு போகணும் பொதுவாக சில ஆலயங்களில் போய் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறதை விட ஒவ்வொரு ஜாதக அமைப்புக்கு ஒவ்வொரு லக்கண மாற்றங்களுக்கு எந்த ஆலயத்தில் போய் வழிபாடுகள் செய்தால் நமக்கு சிறப்பான பலன்கள் தரும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை தெரிந்து நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதற்கு நமக்கு நான் சாதகமான பலன்களை தருங்க இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆலயம் வந்து நம்ம சென்னையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம் திருவடிசூளம் அப்படிங்கிற ஒரு இடம் திரு இடைச்சுரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் அந்த ஊருக்கு உண்டு இது வந்து ரொம்ப பழமையான புராண காலத்தோட தொடர்புடைய ஒரு சிவாலயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஞான சம்பந்தருக்கு மோர் கொடுத்து இடையராக வந்து மோர் கொடுத்த ஞானபுரீஸ்வரர் இருக்கக்கூடிய கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லலாம் இங்க அம்பாளும் வந்து எப்படி ரொம்ப வித்தியாசமான ஒரு கோலத்தில் காட்சி தர்றாங்க அந்த அம்பாள் வந்து இடது காலை முன் வைத்து ஒரு பயணத்துக்கு புறப்படக்கூடிய திருக்கோலத்தில் காட்சி தர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும் இந்த திருக்கோலத்தில் காட்சி அதாவது இதுக்கு வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா யானாம்பிகையாக அந்த இறைவனை பூஜிப்பதற்காகவே பசுவாக வந்து அம்பாள் பால் சொரிந்த இடமாக சுயம்பு மூர்த்தியாக வெளிப்பட்ட அந்த ஈசன் வெளிப்பட்ட இடமாக இதை சொல்றாங்க இந்த திரு இடைச்சுரம் இடையராக வந்து ஞான சம்பந்தருக்கு மோர் கொடுத்ததுனால இது இடைச்சுரம் அப்படிங்கிற பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது பொதுவா அந்த குழந்தைக்கு திருயான சம்பந்தர்ங்கிறது அந்த பார்வதியுடைய குழந்தை இல்லையா அப்ப அந்த குழந்தைக்கு வேண்டியதை கொடுக்கக்கூடிய ஞானத்தை அருளக்கூடியவராக இங்கே ஈசன் இருக்கிறதுனால படிக்கல என் குழந்தைகளுக்கு படிப்பு வரல அவங்களுக்கு ஞாபகத்திறன் குறைவாக இருக்கு அப்படிங்கிறவங்க கட்டாயம் இந்த ஆலயத்துல போய் தரிசனம் செய்யுங்க முக்கியமா இந்த படிப்பு ஏன் வரல அப்படிங்கிறதுக்கான காரணத்தை தெரிஞ்சு அது எந்த லக்கணத்தில் செல்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலையையும் புரிந்து நீங்க வழிபாடு செய்யறீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் அது மட்டும் இல்ல இந்த பேச்சு வரல கொஞ்சம் திக்கு திக்கி பேசுறாங்க சரளமாக பேச முடியலை அப்படிங்கிறவங்களும் இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணலாம் என்ன காரணம் அப்படிங்கிறதுனா அந்த ஞான சம்பந்தருக்கு பொதுவாக நம்ம படிப்புக்கு எந்த தெய்வத்தை நம்ம சொல்லுவோம் எந்த கிரகத்தை சொல்லுவோம் அப்படின்னா புதன் அப்படிங்கிற கிரகம் தான் படிப்பு கூறியது அப்ப இங்க மரகத திருமேனியாக ஈசன் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லணும் இந்த ஆலயத்துல தேன் அபிஷேகம் செய்யும் போது அந்த இறைவன் திருமேனி சுயம்பு மூர்த்தி அங்க பச்சை நிறத்தில் காட்சி தருவதை நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க அப்ப இந்த ஆலயத்துல போய் அந்த பச்சை நிறத்தோனான புதனுடைய பரிகாரஸ்தலமாக இந்த ஸ்தலம் அப்படிங்கிறது இயங்குகிறது அப்ப இந்த இடத்துக்கு யாரெல்லாம் போகலாம் உங்களுடைய அச்சைய லக்கணம் உங்களுக்கு ஆயிலிய நட்சத்திரத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் செல்லக்கூடியவர்கள் இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடுகள் செய்கிறதுனால அவங்களுக்கு அந்த படிப்புனால் கல்வியினால் ஞாபகத்திறனால் பேச்சினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி சரிசெய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னா இருக்கும் சரி இது மட்டும்தான் இவங்க மட்டும்தான் போகலாமா அப்படின்னா இல்லைங்க யான புரீஸ்வரராக அங்க காட்சி கொடுக்குறாரு அங்க வந்து சனத்குமாரர்களும் கௌதம ரிஷியும் விருங்கு ரிஷியும் அங்க போய் வழிபட்டிருக்காங்க அந்த ஈசனை அப்போ எவ்வளோ விசேஷம் பாருங்க அப்ப ரிஷிகள் வழிபட்ட இடம் என்பதுனாலேயே அங்க அந்த ஈசனுடைய அந்த நிகழ்வுங்கிறது நமக்கு நினைப்பதை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பிலையும் இருக்காங்க அப்போ முக்கியமா இந்த புதனுடைய அம்சமான லக்கணங்களாக விளங்கக்கூடியது என்ன மிதுன லக்கணம் புதனுடைய லக்கணம் அதே மாதிரி கன்னி லக்னம் புதனுடைய லக்கணம் இந்த மிதனம் லக்னமாகவோ கன்னி அச்சய லக்னமாகவோ செல்பவர்கள் அவங்க வாழ்க்கையில சில இடர்பாடுகள் ஏற்படுது பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் ஏற்படுது அவங்களுக்கு வாழ்க்கையில சில சங்கடமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படிங்கிறவங்க இன்னும் சொல்லப்போனா இந்த மிதுன லக்னமோ கன்னி லக்னமோ அவங்க வந்து இப்போ அச்சயலகணமாக போய்கிட்டு இருந்து அவங்களுக்கு உடல் ஊனம் அப்படிங்கிறது ஏதாவது இருந்து அதனால மனசுல ஒரு அழுத்தமும் ஒரு பாரமும் ஒரு கவலை இருக்கு அப்படின்னா கட்டாயம் நீங்க இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது போய் அந்த இறைவனை தேன அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க ஏன்னா அந்த தேன அபிஷேகம் தான் அங்க பிரார்த்தனைக்குரிய ஒரு நிகழ்வாக வழிபாட்டுக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கு அதனால தேன அபிஷேகம் செய்து அங்கே ஈசனை வழிபடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும் அந்த அம்பாளுடைய அருள்கருணையும் ஐயனுடைய அருள்கருணையும் இன்னும் சொல்லப்போனால் அந்த அம்பாள் வந்து அங்க யான தேவியாக வந்து பசுவாக வந்து அங்க இறைவனுக்கு பூஜித்த ஸ்தலம் என்பதனால திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் பிரிவினைகள் இருக்கு எந்த லக்னக்காரங்க இந்த மிதுன லக்னம் கன்னி லகணம் தனுசு லக்னம் மீன லக்கணம் இந்த நாலு லக்னங்களுக்குமே இது பொருந்தும் ஏன்னா திருவடி சூளம் அப்படிங்கிறது இந்த ஊருடைய பெயர் இல்லையா இந்த சூளம் எங்கங்க வைப்பாங்க இப்போ ஒரு வாஸ்து பிரகாரம் ஒரு மூன்று ரோடுகள் கூட கூடிய ஒரு இடத்துல முச்சந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அந்த சூளம் வைப்பாங்க கார்னர் பிளேஸ்ல சூளம் வைப்பாங்க நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா அப்படி இந்த கார்னர் லக்கணங்களாக மிதுன லக்னம் கன்னி லக்கணம் தனுசு லக்னம் மீன லக்கணம் அப்படி உடையவங்க திருவடி சூழத்தில் உள்ள யான புரீஸ்வரரை வழிபடும் போது உங்களுக்கு கட்டாயம் அந்த கஷ்டங்களில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்துமா ஏற்படுத்தும் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற தேன் அபிஷேகம் செய்து அந்த ஈசனை வழிபாடு செய்யுங்க தேவாராம் பாடல் பெற்ற ஒரு சிறப்புக்குரிய ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது அதனால் அவ்வளோ சிறப்புக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதுனால இங்கே இறைவனை பூஜை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலேயும் மரகதமாக காட்சி கொடுக்கக்கூடிய மரகத திருமேனியாக காட்சி கொடுக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தியை நீங்கள் வெளிப்படும்போது உங்கள் வாழ்க்கையிலையும் சுயம்புவாக சில நிகழ்வுகளை செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தும் அக்ஷயல கணப்பத்தி ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே அவங்க ஜாதகத்தினுடைய இயல்புகளையும் அவங்களுடைய லக்கணத்தின் மாற்றங்களையும் அதை தெரிஞ்சு உணர்ந்து அதை இந்த ஆலயத்துக்கு போனால் அவங்களுக்கு அதனுடைய அந்த கதிரலைகள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை கூறி இந்த பரிகாரங்களை சொல்கிறோம் கட்டாயம் வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க யான புரீஸ்வரர் அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்வோம் நன்றி